எங்கள் வேலையை பறித்து, 20 வருட சர்வீஸை பறித்து தனியாருக்கு போக சொல்வதுதான் சமூக நீதியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். தோழர் தோழரே, 2, 4, 6, 8, 10 பேர் மொத்தம்.
பணி நிரந்தரம் வேண்டுமே, வேண்டாமே வேண்டாமே, தனியார் மயம் வேண்டாமே, வேண்டுமே வேண்டுமே. யாராலுமே முடியல. நீங்க இழுத்து போட்டு நீங்க பேசுற பேச்சு போதும், அசிங்கமா பேசுறீங்க. வேண்டாம், இழுத்து போடாதீங்க. நான் எங்களை அங்கங்க கை வைக்காதீங்க. கால்ல கூட ஒரு எங்களை அங்கங்க கை வைக்காதீங்க தோழரே.
பிடிங்க, கை பிடிங்க. வாங்க, டக்குன்னு வாங்க, போலீஸ் வாங்க.
தயவு செஞ்சு உங்க தோழர்களை எங்களை அசிங்கமா பேச வேணாம். எங்க மன உளைச்சல் ரொம்ப ஆளாக்க வேணாம்னு சொல்லுவோம். காலில் கூட நாங்க விழுறோம்.
யாரும் பேச மாட்டாங்க.
நேத்து 3 பெண்களை மறைவான பாக்கத்தை ரொம்ப தாங்கி இருக்கிறாங்க. உங்க காலை வேணா நாங்க விழுறோம். நாங்க எங்க 2000 குடும்பத்துக்காக நாங்க தாங்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் சொல்லி எங்க பஸ்ல வந்தா தயவு செஞ்சு எங்ககிட்ட பேச வேணாம். எங்களுக்கு சோறு தண்ணி வேணாம். கையெடுத்து மேடம், நீங்க பார்த்தாமே எனக்கு பயமா இருக்கு. கையெடுத்து ப்ளீஸ்.
சொல்ற நேத்து 4 நாளா சாப்பிடல.
கீழே கொஞ்சம் பிடிக்கல.
போனாங்க, குச்சின்னு போயிட்டு வச்சிருந்தாங்க. எங்களால ஏந்துக்க முடியல, பாத்ரூம் போக முடியல. அதனால நாங்க படுத்துனே இருந்தோம் அந்த சத்திரத்துல. படுத்துனே இருக்கும் போது 5 மணி அவங்களுக்கு ஆயிடுச்சு. 5 மணிக்கு அவங்க ஏற்றி ஏந்துக்கிறீங்களா இல்லையா, ஏந்துக்கிறீங்களா இல்லையா, எங்களால ஏந்துக்க முடியல மேம், ஏந்தா வாந்தி வருது, எங்களுக்கு மயக்கம் வருதுன்னு சொன்னோம். அப்படி சொன்ன உடனே எல்லா ஃபேனையும் ஆஃப் பண்ணிட்டாங்க அந்த சத்திரத்துல. ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே கூட படுத்துனுக்குறோம். அவங்க ஏந்த பிள்ளை வாந்தி வந்துட்டு ஏந்து போற உடனே அவங்க கேக்குறாங்க, பாத்ரூமை பூட்டு அவங்களுக்கு அனுப்பாதீங்கன்றாங்க. அப்புறம் எதுக்கு எங்களை புடிச்சின்னு போயிட்டு பாத்ரூமை பூட்டுறாங்க, லைட் ஆஃப் பண்றாங்க. நாங்க வந்து மூச்சு அப்படியே லைட் ஃபேன்லாம் ஆஃப் பண்ணா மூச்சு அப்படியே திணறுது எங்களுக்கு. திணற முடியுது, எங்களால் ஏந்துக்க முடியாம போனா அந்த வாரத்துல அந்த போலீஸ்கார் இங்க இருந்து புடிச்சின்னா போறாங்க. எதுக்கு புடிச்சின்னு போறாங்க? எங்களை போராட விடலாம் இல்ல, எங்களை போராட விட்டு எங்க வேலை எங்களுக்கு கிடைக்கல. எங்க வேலை எங்க உரிமை தான் நாங்க கேட்கறோம். வேற எதுனா நாங்க தப்பா கேட்கல இல்ல. எங்க வேலை நான் செய்த 16 வருஷம் சர்வீஸ் வேலையை தான் கேட்கறேன். எங்களுக்கு பிஎஃப் இல்ல, பிஎஸ் இல்ல. எங்க வேலை எங்களுக்கு கூட என் புள்ள குட்டியை நான் காப்பாத்துறதை நாங்க சொல்றோம். வேற எதுனா நாங்க தப்பா கேட்கறோமா அந்த ஐயாவை? அது ஏன் அவருக்கு காது கேட்கல? அஞ்சு நாளா உண்ணாவிரதம் உட்காந்துக்கிறோமா, அவருக்கு காது கேட்கலையா? உண்மையாலுமே காது கேக்குதா கேட்கலையா தெரியல. உண்மையாலுமே 5 நாளா தண்ணி தவிர வேற எதுவுமே சாப்பிடாம.
2000 குடும்பத்துக்கு நடுத்தரில் உட்காந்து உட்காந்து போ. கொஞ்ச நேரம் வந்தவொடனே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த கை கால் எல்லாம் எப்படி தெரியுமா வலிக்குது சாப்பிடாம. அந்த சூழ்நிலையில நாங்க உட்காந்து நிற்கிறோம். ரொம்ப சித்திரவதை பண்றாங்க. எங்களுக்கு தேவை வேலை. 2 மாசம் எங்களால வாடகை கொடுக்க முடியல. வாடகை கொடுக்க சூழ்நிலை முடியாதனாலதான் நாங்க இந்த ரோட்ல உண்ணாவிரதம் 13 பேர் எல்லாருமே உக்காஞ்சா பிரச்சனை, இடம் தர மாட்டாங்க. நாங்க 13 பேர் துண்ணாம 3 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. இப்ப இருக்கிறது 10 பேர் உக்காந்துக்கிறோம். எங்க வேலை கொடுக்குற மட்டும் உயிர் போற மட்டும் நாங்க போராடுவோம்.